ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர் பவதி மைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் மூன்று, சுகன்யை சியவன முனி திருமணம், முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதம் ஐந்து. சக்ருன்மூத்ர நிரோதோ அபூத் சைனிகானாம் ச தத்க்ஷணாத் ராஜர்ஷிஸ்தம் உபாலக்ஷ்ய புருஷான் விஸ்மிதோ அப்ரவீத். Word by word meaning. சக்ருத் மலத்தின், மூத்திர மற்றும் சிறுநீரின், நிரோத நிறுத்தம், அபூத் ஏற்பட்டது, சைனிகானாம் போர்ப்படையினரின், ச மேலும், தத் க்ஷணாத் உடனேயே, ராஜர்ஷி அரசர், தம் உபலக்ஷ்ய சம்பவத்தைக் கண்ட, புருஷான் அவரது ஆட்களிடம், விஸ்மித ஆச்சரியமடைந்து, அப்ரவீத் பேசத் துவங்கினார். டிரான்ஸ்லேஷன். உடனே சர்யாதி மன்னரின் படைவீரர்கள் அனைவருக்கும் திடீரென மலமும் சிறுநீரும் கழிப்பதற்கு இடையூறு ஏற்பட்டது. இதை கண்ட சர்யாதி மன்னர் ஆச்சரியத்துடன் தன் சகாக்களிடம் பின்வருமாறு வினவினார். பதம் ஆறு. அபி அபத்ரம் ந யுஷ்மாபிர் பார்கவஸ்ய விசேஷ்டிதம் வியக்தம் கேனாபி நஸ்தஸ்ய கிருதம் ஆசிரம தூஷணம். அபி ஐயோ, அபத்ரம் ஏதோ தீங்கு, ந நமக்கிடையில், யுஷ்மாபி நம்மால், பார்கவஸ்ய சியவன முனிவரின், விசேஷ்டிதம் முயன்றிருக்கிறார், வியக்தம் என்பது இப்போது தெளிவாகிறது, கேனாபி யாரோ ஒருவரால், ந நமக்கிடையில், தஸ்ய அவரின், கிருதம் செய்யப்பட்டுள்ளது, ஆசிரம தூஷணம் ஆசிரமத்திற்கு களங்கம். டிரான்ஸ்லேஷன். பிருகு புத்திரரான சியவன முனிவருக்கு நம்மில் ஒருவர் ஏதோ தீங்கு தீங்கு செய்ய முன் முயன்றிருப்பது விந்தையாக அல்லவா இருக்கிறது. நிச்சயமாக நம்மில் யாரோ ஒருவர் இந்த ஆசிரமத்தை களங்கப்படுத்தி இருப்பதாக தெரிகிறது. பதம் ஏழு. சுகன்யா பிராக பிதரம் பீதா கிஞ்சித் கிருதம் மயா த்வே ஜ்யோகிஷு அஜானந்த்யா நிர்பின்னே கண்டகேன வை. Word by word meaning. Sukanya சிறுமி சுகன்யை, பிராக கூறினாள், பிதரம் தன் தந்தையிடம், பீதா பயந்து, கிஞ்சித் ஏதோ, கிருதம் செய்யப்பட்டுவிட்டது, மயா என்னால், த்வே இரு, ஜோதிஷி ஒளிரும் பொருட்கள், அஜானந்தியா அறியாமையால், நிர்பின்னே குத்தப்பட்டு விட்டன, கண்டகேன ஒரு முள்ளால், வை உண்மையாகவே. டிரான்ஸ்லேஷன். மிகவும் அச்சத்திற்கு உள்ளான அந்த சின்ன பெண்ணான சுகன்யை தன் தந்தையிடம் கூறினாள், நான் ஏதோ தவறு செய்துவிட்டேன் தந்தையே, அறியாமையால் இந்த இரு ஒளிரும் பொருட்களை நான் முள்ளால் குத்திவிட்டேன்.
பதம் எட்டு. துஹிதுஸ்தத்வச்சக ஸ்ருத்வா சர்யாதிர்ஜாத சாத்வச முனிம் பிரசாதயாம் ஆச வல்மீகா அந்தர்ஹிதம் சனை. வேர்ட் பை வேர்ட் மீனிங். துஹிது தன் மகளின், தத் வச்ச அந்த கூற்றை, ஸ்ருத்வா கேட்டதும், சர்யாதி சர்யாதி மன்னர், ஜாத சாத்வச பயந்து, முனிம் சியவன முனிவரை, பிரசாதயாம் ஆச சமாதானப்படுத்த முயற்சி செய்தார். வல்மீக அந்தர்ஹிதம் மண்புழு புற்றினுள் அமர்ந்திருந்த, சனை மெதுவாக. டிரான்ஸ்லேஷன். தன்னுடைய மகளின் இந்த கூற்றை கேட்டதும் சர்யாதி மன்னர் மிகவும் பயந்து விட்டார். மண்புழு துவாரத்தினுள் அமர்ந்திருந்தவர் சியவன முனிவர்தான் என்பதால் பல வழிகளில் அவரை சமாதானப்படுத்த மன்னர் முயற்சி செய்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் மூன்று சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதங்கள் ஐந்து ஆறு ஏழு எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.